இது வரைக்கும் சர்ச்சுக்கு வராதவங்களுக்கு சர்ச்னா என்ன தெரியும்னா, கிராஸ் போட்டுருந்தா அவங்களுக்கு அது என்னது, இது சர்ச். வெளிய இருக்கவங்க அப்படி சொன்னா பரவாயில்ல, உள்ள இருக்கவங்களும் பல பேர் கிராஸ் போட்டா தான் வருவாங்க. நம்ம என்ன கிராஸ் போடல, சரியா? சிலருக்கு கிராஸ் போட்டிருக்கணும், சிலருக்கு அந்த கோபுரம் இருக்கணும், அதுக்குள்ள ஒரு மணி இருக்கணும், அது இருந்தா தான் அது என்னன்னு பார்ப்பாங்க, அது சர்ச்சுவாங்க. சிலருக்கு ஏதாவது ஒரு அடையாளம், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடையாளம். சிலருக்கு கட்டடம் அடையாளமா இருக்கு, சிலருக்கு இடம் அடையாளமா இருக்கு, சிலருக்கு அந்த ஆராதனை முறை அடையாளமா இருக்குது. உங்க மைண்ட்ல இருக்கிற எல்லா பாரம்பரியங்களும் வார்த்தையினாலே தகர்க்கப்படட்டும். பவுல் சொல்றாரு, அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ள ஆயுதம் இருக்கிறது. ஒரு அரண் இருக்கு மனசுல, அந்த அரண் பயம் மாத்திரம் கிடையாது, ஈவன் ரிலீஜியன்றது ஒரு அரண் தான். மதம் பாரம்பரியம் என்பதும் ஒரு அரண் தான். அதை உடைச்சு வெளியே வர நீங்க ரெடியா? இயேசு அதை உடைச்சாரு. ஆனா ஜீசஸ் வந்து என்ன சொல்றாருன்னா, மேல இருந்துட்டு தேவாலயத்தை பார்த்துட்டு இடிச்சு போடுங்கிறார். டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னது இடிக்கிறதா? யா, காலாங்காலமா இதுலதான் நாங்க இருந்திருக்கிறோம், இத போய் இடிங்கன்னு சொல்றீங்க. ஆனா இவர் சொன்னாரு, இடிச்சிருங்க, நாங்க எத்தனை நாள்ல கட்டுறேன். ஆண்டவருக்கு கட்டடம் மேட்டர் இல்ல, நீங்க தான் மேட்டர். ஆமா, சபை என்று தேவன் சொல்லும் போது அவர் இடத்தை குறிக்கவில்லை, அவர் கட்டிடத்தை குறிக்கவில்லை, அவர் நபர்களை குறிக்கிறார். You are the church, you are the church. பைபிள்ல சுவிசேஷங்கள், அப்போஸ்தல நடபடிகள் இதெல்லாம் படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ஆலயம் தகர்க்கப்படும், கூடுகிற இடம் மாறும், ஆனா ஜனங்க போற இடத்துல எல்லாம் அற்புதம் நடந்துகிட்டே இருக்கும். Church can travel, church can travel. எங்கெல்லாம் சர்ச் டிராவல் ஆகுதோ அங்கெல்லாம் அற்புதம் நடந்துகிட்டே இருக்கும். பெண்டிகாஸ்டல் சண்டேல நிறைய நேரத்துல யூஸ்வலா ஹோலி ஸ்பிரிட்டை பத்தி இந்த பெண்டிகாஸ்டல் சண்டேல பேசுறது வழக்கம். ஏன்னா அன்னைக்கு தான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்னவர், அவர் தம்முடைய ஆவியை ஊற்றினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்குறோம். பட் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, என்னைக்கு பெண்டிகாஸ்டல் சண்டே இருந்துச்சோ அன்னைக்கு தான் சபையினுடைய பர்த்டே. அது வரைக்கும் சர்ச்ன்ற ஒன்னே கிடையாது. அது வரைக்கும் யூதர்கள் இருந்தார்கள், தேவாலயம் இருந்தது, ஓய்வு நாள் அனுசரிக்கப்பட்டது. பட் சர்ச் அப்படின்னு பிகின் ஆனது எங்கன்னா பெந்தேகோஸ்தே நாள் அன்று தான். பெந்தேகோஸ்தே நாள் தான் சபைன்ற ஒண்ணு ஆண்டவர் ஸ்தாபிக்கிறார். And you should know, church is not man's idea, church is God's idea. சபை என்பது தேவனுடைய திட்டம், காட்ஸ் பிளானே ஒழிய இது மனிதன் ஏற்படுத்தின கட்டமைப்பு அல்ல. So when it comes to church, நம்ம மைண்ட்ல எல்லாம் நிறைய தோணும். சபை அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தோணும். பாருங்க, இது வரைக்கும் சர்ச்சுக்கு வராதவங்களுக்கு சர்ச்னா என்ன தெரியும்னா, கிராஸ் போட்டுருந்தா அவங்களுக்கு அது என்னது, இது சர்ச். வெளியே இருக்கவங்க அப்படி சொன்னா பரவாயில்ல, உள்ள இருக்கவங்களும் பல பேர் கிராஸ் போட்டா தான் வருவாங்க. நம்ம என்ன கிராஸ் போடல, சரியா? சிலருக்கு கிராஸ் போட்டிருக்கணும், சிலருக்கு அந்த கோபுரம் இருக்கணும், அதுக்குள்ள ஒரு மணி இருக்கணும், அது இருந்தா தான் அது என்னன்னு பார்ப்பாங்க, அது சர்ச்சுவாங்க. சிலருக்கு ஏதாவது ஒரு அடையாளம், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடையாளம். சிலருக்கு கட்டடம் அடையாளமா இருக்கு, சிலருக்கு இடம் அடையாளமா இருக்கு, சிலருக்கு அந்த ஆராதனை முறை அடையாளமா இருக்குது. ஆனா ஜீசஸ் வந்து என்ன சொல்றாருன்னா, மேல இருந்துட்டு தேவாலயத்தை பார்த்துட்டு இடிச்சு போடுங்கிறார். டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னது இடிக்கிறதா? யா, காலாங்காலமா இதுலதான் நாங்க இருந்திருக்கிறோம், இத போய் இடிங்கன்னு சொல்றீங்க. ஆனா இவர் சொன்னாரு, இடிச்சிருங்க, நாங்க எத்தனை நாள்ல கட்டுறேன்.
ஆண்டவருக்கு கட்டடம் மேட்டர் இல்ல, நீங்க தான் மேட்டர். ஆமா, When God says church, சபை என்று தேவன் சொல்லும் போது அவர் இடத்தை குறிக்கவில்லை, அவர் கட்டிடத்தை குறிக்கவில்லை, அவர் நபர்களை குறிக்கிறார். You are the church, you are the church. In fact நீங்க வந்து பைபிள காஸ்பல்ஸ், சுவிசேஷங்கள், அப்போஸ்தல நடபடிகள் இதெல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆலயம் தகர்க்கப்படும், கூடுகிற இடம் மாறும், ஆனா ஜனங்க போற இடத்துல எல்லாம் அற்புதம் நடந்துகிட்டே இருக்கும். Church can travel, church can travel. எங்கெல்லாம் சர்ச் டிராவல் ஆகுதோ அங்கெல்லாம். இப்போ ஃபர்ஸ்ட் சர்ச் பறந்துருச்சு. பெந்தேகோஸ்தே நாள் அன்னைக்கு ஒரு பிரசங்கம் பண்றாரு பேதுரு. அந்த பிரசங்கத்தை கேட்டு 3000 பேர் என்ன பண்ணிட்டாங்களா, சபையில சேர்க்கப்பட்டாங்க. 3000 பேர் எங்க சேர்க்கப்பட்டார்கள்? எங்க? சர்ச். சர்ச்ல 3000 பேர்த்த கொண்டு வந்து சேர்த்துனவர் யாரு? சரி வேணாம் வேணாம் படிங்க. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம். நீங்க எல்லாம் பதில் சொல்லி என்ன மறக்கடிச்சு. 41ஆம் வசனம். ஒரு பேதுரு பிரசங்கம் பண்றாரு. இந்த பிரசங்கத்தை கேட்ட உடனே 3000 பேர் அந்த சபையில என்ன பண்ணிட்டாங்க, சேர்க்கப்பட்டாங்க. பைபிள் ஒரு வசனம் போட்டிருக்கு, ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும். அப்ப சபைக்கு வரனால ரட்சிக்கப்படுறாங்களா, ரட்சிக்கப்பட்டனால சபைக்கு வராங்களா? இந்த தெளிவு இருந்துச்சுன்னா போதும், நம்ம ஜெயிச்சிட்டோம். நம்ம என்ன நினைச்சிட்டோம்னா, உள்ள வந்தா ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, இல்ல இல்ல வெளியவே ரட்சித்து தான் உள்ள கூட்டிட்டு வர்றாரு. God meets people outside the church. கர்த்தர் சபைக்கு வெளியவே பீப்புளை சந்திக்கிறார். அங்க சந்திக்கிறார், அவர்களை அன்பை உணர வைக்கிறார், அற்புதங்களை செய்கிறார். அவர்களை கொண்டு வந்து எங்க சேர்த்துறாரு? சபையில சேர்த்துறார். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு நியூ குரூப் ஃபார்ம் ஆயிருச்சு. நல்லா கவனிங்க, இன்னைக்கு பிரசங்கத்தை கேட்கிற சிலருடைய மனதில் இருக்கிற பாரம்பரியங்கள் உடையட்டும். வராது ஆமேன். அந்த ஆமேன் சொல்றதுக்கு ஒரு கிருபை வேணும். அதுக்கெல்லாம் மனதில் இருக்கிற, நான் சொல்றேன், நீங்க என்னத்தானா மாத்துங்க, உங்க மைண்ட்ல பாரம்பரியம் உடைஞ்சிருச்சுன்னா நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஆண்டவருடைய வார்த்தை வல்லமை உள்ளதுன்னு எத்தனை பேர் சொல்றீங்க? அதுக்கு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஆண்டவருடைய வார்த்தை இருபுறமும் பயங்கர பட்டயம், அது வெறுமையா திரும்ப அது பயங்கர வல்லமை. கர்த்தருடைய வார்த்தை பர்வதங்களை மெழுகு போல உருக செய்யும், வனாந்திரத்தை அதிரப்பணம், இப்படியெல்லாம் போட்டிருக்குல்ல, பவர்ஃபுல் வேர்டு. ஆனா இயேசு சொல்றாரு, அந்த வேர்டையே பவர்லெஸ் ஆக உன்னால முடியும். உங்கள் பாரம்பரியம் கர்த்தருடைய வார்த்தையே பவர்லெஸ் ஆகுதுன்ற. Powerful word, it can create. கர்த்தருடைய வார்த்தை உருவாக்க முடியும், அசைக்க முடியும், இல்லாதது இருக்கிற மாதிரி அழைக்க முடியும். ஆனா எங்க பாரம்பரியம் இருக்கோ அங்க வேர்டுக்கு வேலை இல்லைன்றார். இன்னைக்கு காலையில நான் பேசும்போது பாரம்பரியம் அடிபட்டுச்சுன்னா உடச்செறிஞ்சு வெளியே வர நான் ரெடின்னு எத்தனை பேர் சொல்றீங்க? அப்படி வர்றவங்க வாழ்க்கையில எல்லாம் கர்த்தருடைய வார்த்தை கிரியை செய்யும்.
Get ready to destroy tradition that's in your mind. உங்க மைண்ட்ல இருக்கிற எல்லா பாரம்பரியங்களும் வார்த்தையினாலே தகர்க்கப்படட்டும். பவுல் சொல்றாரு, அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ள ஆயுதம் இருக்கிறது. ஒரு அரண் இருக்கு மனசுல, அந்த அரண் பயம் மாத்திரம் கிடையாது, ஈவன் ரிலீஜியன்றது ஒரு அரண் தான். மதம் பாரம்பரியம் என்பதும் ஒரு அரண் தான். அதை உடைச்சு வெளியே வர நீங்க ரெடியா? இயேசு அதை உடைச்சாரு. ஆமா.